பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியவர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனில் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியவர்களே தாய்க்குளமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில குடுறனே நீ தொழில மாத்துற நான் தொல்லை குடுக்குது பாத்தியா ஊர்மேய ஆரம்பிச்சிடுச்சு ஆரம்பிச்சிருச்சு மைக்க குடுறாங்க அடி வாடற ஏய் சத்தமா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டை இது கொடுத்து அனுப்புங்க ஏய் உள்ள போ உள்ள போ உங்களுக்கு நான் கருமா பெரியோர்களே தாய்மார்களே பைத்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே நின்று சுவாமி சந்திரலா தலைக்குள் வழங்கும் நவீன ஞான பழம் நகைச்சுவை நாடகத்தை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் anyway <laughs> ah. ஏன் அர்த்தம் அடே எங்க அப்பா தேவலோகத்துல வர்ற மாதிரி ஒரே புகமண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருடு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகப்படி காரணத்தை சொன்னா சொன்னாத்தான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொம்போது இருபது வயசு இருக்கும் ஓஹோ கண்ணம் கை காலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும் யாருக்கு உங்களுக்கு என் அப்போ பஜ்ஜுனி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு ஆஹ் முதல் பார்வையிலேயே ஆஹ் லவ் வந்துருச்சு அடடாய் 나야 என்னைய நடிக்கிறீங்க இவனுக்குள்ள ஒரு फ्लैशबैक அட நீ உட்கார்ந்து கேட்டிட்டு இருக்கறே எங்கயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கற துண்டு சூட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு फ्लैशबैक फ्लैशबैक ஏ பேர் இவன் அப்படியே மிதிப்புடுวะ டேய் சாவு வருது இவனுக்கு வர ஏன் முதல்ல சர்க்கஸ்

அந்த ரேஞ்சில நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏன்னா பழம் சாப்பிடுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பாமில்ல ஏன் இப்படி ஆவணப்படுத்துறீங்க நான் ஒரு சீட்டு குடுத்துருப்பேன்ல சிட்டங்கிறது ஒரு இந்தியன் பத்து செக் மாதிரி ஒன்லி நயன் பனானா என்னது நயன் பழம்ஸ் அதுக்கு நெயன் படம் சே ஆஹ் ஏ இந்த சிட்டை கூட உங்க பிரச்சனை ஓவர் நீங்க போகலாம் ஹ ஹ அந்த பொண்ணு அவங்க அப்பன்னு நீ பாத்து இல்லையா அவன் மண்டையை நீ பார்த்ததில்லையே அதனால தான் இந்த உஷன் இறைவன் இருக்கின்றான் அண்ணே இந்த கடலைக்காடி என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை வேலைக்குண்ணா போய் ரூம்ல வாங்கிட்டு விடுங்கண்ணே என்ன விடுங்க இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிருந்தேன் ஒருமை பொறுமை பாக்கில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை நாய நானே சொல்லிட்டு இருக்கேன் நீயும் சொல்லேன்டா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை என்ன விடுங்க என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியாக ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளவுதானே நான் போய் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன் அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க

பழு சரியா இருக்கா? டேய் இல்ல. ஆமா இந்த ஜிப்ப அங்க தடுன அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க. ஹ்ம். ஹ்ம். எடர வயல்ல இருக்கு. ஏர்க்கறவே ஊர் மேயற. இதல